ஓகே, நம்ம வந்து இப்போ முக்கியமான விஷயத்துக்கு வந்து வந்திருக்கோம், trading view. ட்ரேடிங் வியூனா வேறு ஒன்றும் இல்லை, நமக்கு இந்த சார்ட்டு பார்க்குறது. சார்ட்னா என்னென்னு சொல்லிடுறேன் முதலையே. ஒரு ப்ரைஸ் வந்து எப்படி மூவ் ஆகுதோ அதை பொறுத்து நமக்கு வந்து ஒரு சார்ட் வரைஞ்சோன்னா, இப்போ நூறுரூபாயில் இருக்குது, இரநூறுவா போயிடுச்சுன்னா அதுக்கு நேராக ஒரு கோடு போட்டோம்னா இப்படி மேலே போகும்ல, அந்த மாதிரி ஒரு சார்ட் வரைஞ்சோன்னா எப்படி இந்த சார்ட்டு வருமோ அந்த மாதிரி வந்து நமக்கு இந்த ஸ்டாக் மார்க்கெட்டுக்குள்ளே நமக்கு இந்த சார்ட் வரைகிறது இதெல்லாம் வந்து ரொம்ப காமனான விஷயம். அந்த சார்ட்டை வச்சு நம்ம ப்ரிடிக்ட் பண்ணுறது இதெல்லாம் வந்து ரொம்ப காமனான விஷயம். ஸோ அதை தான் வந்து சார்ட்டுன்னு சொல்லுவாங்க. அதுக்குன்னு ஒரு தனியாக டெடிக்கேட்டடான ஒரு வெப்சைட்டே வந்து இருக்குது. ஸோ அந்த வெப்சைட் தான் வந்து trading view. இதில் வந்து நீங்கள் உள்ளே வந்து லாகின் பண்ணிவிட்டு இந்த ப்ராடக்ட்ஸ் கிளிக் பண்ணிங்கன்னா, ஓகே ஒரு நிமிஷம் இருங்க, உங்களுக்கு நான் டீட்டெயிலாக சொல்லிடுவேன், யாரும் கன்ஃபியூஸ் ஆகக்கூடாது. கோம்போ கோம்போ ஓகே, நம்ம அதில் ப்ராடக்ட் செலக்ட் பண்ணோன்னா நிறையா விஷயங்கள் வந்து இருக்கும், ஸ்க்ரீன் அது இதுன்னு இருக்கும். இந்த சூப்பர் சார்ட் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குல்ல, அதை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா வந்து உள்ளே வந்துடும். உள்ளே வந்ததுக்கப்புறம் நமக்கு இதில் என்ன ஷேர் வேணுமோ அந்த இந்த ஐக்கானை கிளிக் பண்ணி நமக்கு என்ன ஷேர் வேணாலும் அதில் வந்து நம்ம சர்ச் பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ நமக்கு வந்து டாடா ஸ்டீல் வந்து இதில் வந்திருக்கா, டாடா ஸ்டீல் வந்து செலக்ட் பண்ணுறேன். செலக்ட் பண்ண உடனே என்னப்பா இது ஏதோ குச்சி குச்சியாக வந்து தெரியுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நமக்கு வந்து உங்களுக்கு புரியுற மாதிரி வந்து ஒரு சார்ட் வந்து வைக்கிறேன். இப்போது கேண்டில் ஸ்டிக்லேருந்து லைன் வந்து வைக்கிறேன். ஓகே, இப்போ வந்து உங்களுக்கு புரிஞ்சிருச்சா? ஓரளவுக்கு புரிஞ்சிருக்கும் இந்த லைன்னா எப்படி வரும் அப்படின்னு வந்து தெரியும். இதில் வந்து நமக்கு வந்து டேட்டு எப்படி வந்து செலக்ட் பண்ணிக்கலாம். ஃபைவ் மினிட்ஸில் நமக்கு வந்து மூவ் ஆகிறதெல்லாம் தெரியணுமா, ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வரைக்கும் தெரியணுமா, இல்லை ஒரு நாள் தெரியணுமா, இல்லை ஒரு வாரம் தெரியணுமா அப்படின்னு வந்து நம்ம செலக்ட் பண்ண முடியும். இப்போ நான் வந்து ஒரு நாள் அப்படின்னு வந்து செலக்ட் பண்ணுறேன். ஒரு நாள்னால் ஒரு நாளில் சா சார்ட் வந்து எவ்வளோ தூரம் மூவ் ஆயிருக்கு அதெல்லாம் வந்து நமக்கு வந்து இதில் தான் தெரியுது. ஓகே, இந்த கோடு போடுறது இதெல்லாம் வந்து நமக்கு எப்படி வந்து இதில் இருக்க நம்ம அந்த டூல்ஸ் எல்லாம் வந்து யூஸ் பண்ணி நம்ம கோடு போடுறது, படம் வரைகிறது எல்லாமே வந்து செய்யலாம். என்ன இப்போ நம்ம ஸ்டாக் மார்க்கெட்டுக்கு இருக்கோமா, ஆர்டிஸ்ட்டாக இருக்கோமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதில் ஆர்டிஸ்ட்டாகவும் நிறைய பேர் வந்து இருப்பாங்க. ஸோ அவங்களெல்லாம் பார்த்து நம்ம பயப்படக்கூடாது. ஓகே, நம்ம வேற எங்கேயோ போயிட்டுருக்கோம். இதில் வந்து நமக்கு இப்போ என்ன ப்ரைஸில் இருக்குன்னா நூற்றி அறுபத்தஞ்சு ரூபாயில் இருக்கா. இது வந்து கரெக்டாக அந்த நம்ம அந்த கர்சரை மூவ் பண்ணும்போதே நமக்கு வந்து இதில் ப்ரைஸ் இந்த பக்கம் தெரியும், இது இந்த வந்து இந்த கீழே கீழே தெரியும் பாருங்கள் டேட். ஓகே, இப்போ வந்து நமக்கு மண்டே இருபது இருபது ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் இதோட ஷேர் வந்து கிட்டத்தட்ட ஒரு எண்பத்தஞ்சு ரூபா இருந்திருக்கு. எண்பத்தஞ்சு ரூபாயிலேருந்து இன்றைக்கி தேதிக்கு வந்து நமக்கு நூற்றி அறுபத்தஞ்சு ரூபா வரைக்கும் போயிடுச்சு. ஸோ இதுதான் வந்து நம்ம அந்த சார்ட்டை வந்து செலக்ட் பண்ணுறது. ஸோ இது வந்து ரொம்ப பேசிக்கான சார்ட். இந்த சார்ட்டை வச்சு நமக்கு வந்து ப்ரைஸ் மட்டும் தான் வந்து பார்க்க முடியும். வேறு எதுவும் வந்து நம்ம கிளியராக வந்து வேறு எதுவும் வந்து நம்ம வந்து பார்க்க முடியாது. இதுவே வந்து நமக்கு இன்னொரு விஷயம் வந்துருக்கு. இதில் வந்து நிறைய விஷயங்கள் இருக்கா. இதில் வந்து கேண்டில்ஸ் அப்படின்னு வந்து இருக்குல்ல, அதை செலக்ட் பண்ணீங்க அப்படின்னா வந்து ஒரு மாதிரி குச்சி குச்சியாக வந்து நிறையா விஷயங்கள் வந்து வரும்.
வந்துருச்சா? இந்த மாதிரி குச்சி குச்சியாக வருது பாருங்கள். இன்னும் நல்லா ஜூம் பண்ணுறேன், அப்போ தான் வந்து உங்களுக்கு கேண்டில் என்னென்னு உங்களுக்கு தெளிவாக சொல்ல முடியும். ஓகே, இப்போ நம்ம வந்து இந்த ஒரு கேண்டில் எடுத்துப்போம். இந்த ஒரு ரெட் கேண்டில் இருக்கு பாருங்கள், பெரிய ரெட் கேண்டில் இருங்க. அதை வந்து நான் ரவுண்ட் பண்ணி காட்டிடுறேன், நிறைய பேருக்கு வந்து கன்ஃபியூஸ் ஆகும். இந்த கேண்டிலை வந்து நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஓகே இருங்க, நான் கலர் வந்து மாற்றிப்போம். இதில் வந்து நம்ம கலரும் வந்து மாற்ற முடியும். நான் ஆர்டிஸ்டில் இன்றைக்கி அப்படின்ற மாதிரி ஏன் கரெக்டாக வர மாட்டான், வேறு எடுக்கணும்னு நினைக்கிறேன். ஹைலைட்டர் எடுத்துறேன். இவன் நம்மளை நம்ம சொன்ன வச்சு கேட்பான். ஓகே, நமக்கு இந்த கேண்டில் தான் வந்து நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ இப்போ நம்ம வந்து டே இந்த கேண்டில் ஒரு நாள் டே ஒரு நாளை வந்து இது வந்து ரெப்ரசன்ட் பண்ணுது. அதாவது இந்த ஒரு கேண்டில் தான் ஒரு நாள், இந்த ஒரு நாள் முழுக்க அந்த கே அந்த என்னென்ன ட்ரேடிங்லாம் நடந்துச்சோ அந்த ஒரு கேண்டில் நமக்கு வந்து தெரிஞ்சிருது. ஸோ இதை தான் வந்து லோ பாயிண்ட் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இதுதான் இருக்கிற லோ பாயிண்ட். இந்த விக் வந்து இருக்கு பாருங்க, விக்குனா வந்து வேற ஒன்றும் இல்லை, இந்த கூடு வந்து இருக்கு பாருங்க, இதை வந்து விக்குன்னு சொல்லுவாங்க. எங்கே முடிஞ்சிருக்கோ அதை வந்து க்ளோசிங் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இதுதான் வந்து க்ளோசிங். இதில் வந்து ரெண்டு கேண்டில் இருக்குது, ரெட்டு க்ரீன். க்ரீன் வந்து மேலே போகிறத குறிக்கும், ரெட்டு வந்து கீழே வர்றதை குறிக்கும். ஒரு ஸ்டாக் வந்து மேலே போச்சு அப்படின்னா, ஒரு நாள் மேலே போச்சு அப்படின்னா வந்து ரெட் க்ரீன் கலர் கேண்டிலாக இருக்கும். கீழே வந்துச்சு அப்படின்னா வந்து ரெட் கலர் கேண்டிலாக இருக்கும். ஸோ இதுதான் வந்து அதில் இருக்க விஷயங்கள். அதில் வந்து ரெண்டு பக்கமும் கோடு கோடாக இருக்குது பாருங்கள், அது பேர் வந்து விக்கு அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இதை வந்து பாடி அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இந்த ஒரு பெரிய பாடி மாதிரி ஒன்று இருக்குது பாருங்கள், அது வந்து பாடி அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இதில் வந்து ஓப்பனிங் எங்கே இருக்கும் அப்படின்னா வந்து க்ரீன் கேண்டில் இருந்துச்சுன்னா பாட்டமில் இருக்கும், ரெட் கேண்டில் இருந்துச்சுன்னா டாப்பில் இருக்கும். புரியுதுங்களா உங்களுக்கு? க்ரீன் கேண்டிலில் ஓப்பனிங், அதாவது ஸ்டார்டிங் பாயிண்ட் வந்து கீழே இருக்கும், ரெட் கேண்டிலில் ஓப்பனிங் டாப்பில் இருக்கும். ஸோ இதுதான் வந்து ரெண்டு விஷயங்கள். அதே நேரத்தில் க்ளோசிங்கை பொறுத்த வரைக்கும் க்ரீன் கேண்டில் டாப்பில் இருக்கும், ரெட் கேண்டிலில் பாட்டமில் இருக்கும். ஸோ இதுதான் வந்து இதில் இருக்க ரெண்டு விஷயங்கள். சரி, ஓகே, இதை பொறுத்து நம்ம எப்படிப்பா என்னப்பா விஷயங்கள்லாம் பண்ண போகிறோம் அப்படின்னு கேட்டிக்க அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா வந்து இந்த கேண்டில் ஸ்டிக் அப்படிங்கிற ஒரு பெரிய விஷயமே வந்துருக்கு. நீங்கள் வந்து சிம்பிளாகவே நீங்கள் வந்து போயிட்டு கேண்டில் ஸ்டிக் அப்படின்னு வந்து நீங்கள் சர்ச் பண்ணீங்க அப்படின்னா வந்து நிறைய வீடியோஸ் வந்து வரும். அதில் நீங்கள் பார்த்து கேண்டில் ஸ்டிக்னா என்ன அப்படிங்கிறத வந்து நீங்கள் கிளியராக தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா வந்து இதை வச்சு நம்மளால் ஒரு ஸ்டாக் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுமா பண்ணாதா அப்படிங்கிறத ஒரு டெக்னிக்கலாக அனலைஸ் பண்ண முடியும். நிறையா விஷயங்கள் வந்து அதில் வந்து சொல்லிக் கொடுப்பாங்க. ஸோ அதை நீங்கள் வந்து கண்டிப்பாக கற்றுக்கணும் அப்படின்னா வந்து விரும்புகிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் கண்டிப்பாக இது வந்து தெரிஞ்சுக்கணும் லாங் டேர்ம் பர்பஸ்க்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா லாங் டேர்ம் இன்வெஸ்டருக்கு இது ரொம்ப பெரிய விஷயங்களாக அந்த அளவுக்கு உதவாது. பட் நீங்கள் ஒரு ஷார்ட் டேர்ம், அதாவது ஒரு வருஷம் ரெண்டு வருஷத்துக்கு, இது நான் வந்து ஒரு வருஷம் ரெண்டு வருஷத்துலேயே ஷார்ட் டேர்ம் தான் சொல்வேன். ஒரு வருஷம் ரெண்டு வருஷத்துக்கு இன்வெஸ்ட் பண்ணிட்டு பேசாமல் இருக்க போகிறீங்க அப்படின்ற பட்சத்தில் இதையும் பார்த்தீங்க அப்படின்னா வந்து கொஞ்சம் அட்வான்டேஜாக இருக்கும். இதே நீங்கள் லாங் டேர்முக்கு நீங்கள் பணத்தை போட்டு ஒரு பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு நீங்கள் எதுவுமே பண்ண போகிறது இல்லை அப்படின்னா வந்து இதெல்லாம் வந்து ஒரு பெரிய விஷயமாவே இருக்காது. ஸோ நமக்கு அந்த நம்ம நம்ம ஃபண்டமெண்டல் நம்ம என்னென்ன பார்த்தோமோ அதுவே வந்து போதுமான அளவாக இருக்கும். பட் இதையும் வந்து தெரிஞ்சுக்கிறதுங்கிறது ஒரு நல்ல விஷயமா தான் இருக்கும். அதே நேரத்தில் இந்த ட்ரேடர்ஸ் அப்படின்னு சொன்னேன்ல, நமக்கு இந்த சூதாட்டம் ஆடுறவங்க கிடையாது, ப்ரெடிக்ட் பண்ணுறவங்க. அதாவது இன்றைக்கி வந்து மார்க்கெட் இங்கே போயிருப்பா, இன்றைக்கி வந்து மார்க்கெட் இங்கே வந்துருப்பா அப்படின்னு ப்ரெடிக்ட் பண்ணுறவங்களுக்கு இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். கேண்டில் ஸ்டிக் அப்படிங்கிறது, இந்த சார்ட் அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். அவங்க இதைத்தான் வந்து உட்காந்து பார்த்துட்டே இருப்பாங்க. அஞ்சு நிமிஷத்துக்கு ஒருக்கா, பத்து நிமிஷத்துக்கு ஒருக்கா, ஒரு நிமிஷத்துக்கு ஒருக்கா வந்து பார்த்து பார்த்து வந்து அவங்க வந்து buy sell buy sell buy sell buy sell அதெல்லாம் வந்து பண்ணுவாங்க. ஸோ அதுதான் வந்து இதில் இருக்க விஷயங்கள். நமக்கு வந்து இப்போ கேண்டில் ஸ்டிக் அப்படின்னா வந்து உங்களுக்கு என்னென்னு சொல்லியிருக்கேன், எங்கே ஓப்பன் ஆகும் எங்கே க்ளோஸ் ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். இதை பொறுத்து நீங்கள் வந்து ஈஸியாக வந்து தெரிஞ்சுக்கலாம். இப்போ வந்து இந்த க்ரீன் கேண்டில் எங்கே ஓப்பன் ஆகுதுன்னு சொல்லுங்கள் பார்ப்போம். டோரா மாதிரி டோரா குள்ளநெறி எங்கே போச்சுன்னு சொல்லுங்கள் பார்ப்போம். அந்த மாதிரி வந்து இந்த கேண்டிலுக்கு ஓப்பனிங் வந்து பாட்டம், இந்த கேண்டிலுக்கு க்ளோசிங் வந்து டாப், இந்த கேண்டிலுக்கு ஓப்பனிங் வந்து டாப், க்ளோசிங் வந்து பாட்டம். ரெட் கேண்டில்னால் டாப்பில் ஓப்பன் ஆகும், பாட்டமில் க்ளோஸ் ஆகும். க்ரீன் கேண்டில்னால் பாட்டமில் ஓப்பன் ஆகும், டாப்பில் க்ளோஸ் ஆகும். அப்படி பார்த்தோன்னா இந்த இடத்துல ஒரு யூ போட்டிருக்கு பாருங்கள். அப்படியே ஷேர் வந்து மேலே போயிட்டு கீழே இறங்கி திரும்ப வந்து மேலே ஏறி இருக்குது. நீங்கள் கிளியராக பார்த்தீங்கன்னா தெரியும், க்ரீன் கேண்டில் மேலே, ரெட் கேண்டில் பிடிச்சி கீழே, ரெட் கேண்டில் பிடிச்சி கீழே, ரெட் கேண்டில் பிடிச்சி கீழே, க்ரீன் கேண்டில் பிடிச்சி மேலே போகுது. திரும்ப ஒரு ரெண்டு மூணு ரெட் ரெட் கேண்டில் போட்டு கீழே இறங்குச்சு, திரும்ப க்ரீன் கேண்டிலாக போட்டு மேலே போயிடுச்சு. ஸோ இதுதான் வந்து ஒரு விஷயம். இதுலேயே வந்து நம்ம டைமிங்லாம் செட் பண்ண முடியும். இதெல்லாமே டெலிட் பண்ணிடுறேன், கன்ஃபியூஷன் ஆகும். ஏ டெலிட் பக்கி delete delete delete. Okay சரி, ஓகே, அது இருந்தால் இருக்கட்டும், நான் அதையும் டெலிட் பண்ணேன், டெலிட். ஓகேயா? இப்போ நம்ம வந்து நான் சொன்ன மாதிரியே நமக்கு வந்து இதில் டேட்டு இதெல்லாம் வந்து செட் பண்ண முடியல. நம்ம வந்து இப்போ வந்து வீக் வந்து செட் பண்ணலாம். இப்போ வந்து நமக்கு அந்த ஒரு கேண்டில் வந்து ஒரு வீக்கை வந்து ரெப்ரசன்ட் பண்ணுது. அதாவது ஒரு வாரத்தோட கேண்டில் ஒரே கேண்டில் வந்து நமக்கு தெரிஞ்சிருது. அப்படி பார்த்தோம்னா நமக்கு சில சில வருஷங்களே வந்து நம்ம இதில் வந்து பார்க்க முடியும். இல்லைன்னா மந்த்துக்கு போவோம். அப்போ ஒன் மந்த்து ஒரு கேண்டில்பா அப்படி வச்சோம்னா நமக்கு வந்து இன்னும் கிளியராக இருக்கும். பாருங்கள், இது டுவெண்ட்டி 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 டுவெண்ட்டியில் இருபத்தாறு ரூபா இருந்தது, இன்றைக்கி வந்து நூற்றி அறுபத்தஞ்சு ரூபா போயிடுச்சு. ஸோ அந்த மாதிரி வந்து நம்ம வந்து இது ஒரு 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 கேண்டலும் ஒரு ஒரு மந்த்து. அதனால் இது வந்து ரொம்ப ஸ்லோவான மூமெண்ட் தான். அதை பொறுத்து நமக்கு வந்து இதோட ஹிஸ்ட்ரி வந்து எப்படி இருக்குது, ரொம்ப வருஷமாக வந்து எப்படி பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கு, ஒரே ரேஞ்சில் அந்த எண்பத்தி மூணுலேருந்து இருபது அந்த ஒரு ரேஞ்சில் ரொம்ப காலமாக வந்து மேலே போய் கீழே போய் கீழே போய் கீழே போய் இறங்கி இறங்கி ஏறி இப்போ வந்து பிரேக் அவுட் ஆகி, அதாவது பிரேக் அவுட்னா மேலே உடச்சிக்கிட்டு மேலே போயிடுச்சு அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இந்த பிரேக் அவுட்டு, புல் பேக்கு, அது என்ன பேட்டர்ன்ஸு, இதெல்லாம் வந்து நீங்கள் தனியாக தான் வந்து கற்றுக்கணும். இல்லை நான் கற்றுக் கொடுக்கணும் அப்படின்னா வந்து அதுக்கு அது வந்து ஒரு பெரிய டாபிக். அது அது கற்றுக் கொடுத்தாலும் எவ்வளோ பேர் வந்து கற்றுக்கிறதுக்கு ரெடியாக இருப்பாங்கன்னு எனக்கு தெரியாது. ஸோ அதனால் வந்து நமக்கு இதுதான் வந்து இந்த விஷயங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்ம இதில் வந்து ஷேர் வந்து ஆட் பண்ணி வச்சுக்கலாம். நமக்கு என்ன ஷேர் தேவைப்படுதோ அதில் வந்து நமக்கு இதில் வந்து ஆட் பண்ணி வச்சுக்கலாம். நான் அதில் வந்து நிறையா ஷேர் வந்து ஆட் பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள். இருபது ரூபாய்க்கு உள்ள ஸ்டாக்கு, முப்பது ரூபாய்க்கு உள்ள ஸ்டாக்கு அப்படின்னு சொல்லி நிறையா ஸ்டாக் வந்து இதில் வந்து ஆட் பண்ணி வச்சுருக்கேன் வா வாட்ச் லிஸ்ட்டாக. நம்ம இதை வந்து ஈஸியாக வந்து நம்ம இதில் கிளிக் பண்ணி டக்குன்னு கிளிக் பண்ணி கிளிக் பண்ணி எல்லா ஷேரையும் வந்து டக்கு டக்குன்னு பார்த்துக்கலாம். ஸோ அதுக்காக தான் வந்து இந்த ஸ்க்ரீ இது trading view வந்து யூஸ் பண்ணுறோம். நம்ம வந்து மூணு வெப்சைட்ஸ் வந்து பார்த்துருக்கோம், screener, money control, trading view. இது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு நீங்கள் எந்த ப்ரோக்கர்ட்ட ஓப்பன் பண்ணுறீங்களோ அந்த ப்ரோக்கர் வந்து ஒரு தனி வெப்சைட்ஸ் வந்து கொடுப்பாரு. ஜீரோதாவாக இருந்தால் கைட் இருக்கும், ஏஞ்சல் ஒன்னாக இருந்தால் ஏஞ்சல் ஒன் டாட் காம் இருக்கும், மோத்திலால் ஓஸ்வால் இருக்கும், அப்புறம் என்ன வேறு என்ன பை பைசா, இதெல்லாம் வந்து ஒவ்வொரு தனித்தனி வெப்சைட்ஸ் தனித்தனி ஆப்ஸ் வந்து இருக்கும். அந்தந்த ஆப்ஸுக்குள்ளே நீங்கள் போய்ட்டு இதில் நீங்கள் ட்ரேடிங் ஆப்ஸுமே நீங்கள் வந்து இன்ஸ்டால் பண்ணிக்கலாம். ஃபோனில் இன்ஸ்டால் பண்ணி இதை கூட நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். ஸோ இதுதான் வந்து இந்த trading view அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இதில் வந்து ரொம்ப டீட்டெயிலாக வந்து சொல்லலை. ரொம்ப டீட்டெயிலாக இதை வந்து எடுத்தேன்னா அது ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் கூட நான் அதை வந்து இந்த கேண்டில் ஸ்டிக்ஸ் பேட்டர்ன் இதெல்லாம் வந்து பேசலாம். ஸோ அதை பற்றி பேசி நமக்கு ஏற்கனவே நிறைய வீடியோஸ் இருக்குது, அதனால் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். அதுவே உங்களுக்கு போதுமான அளவாக இருக்கும். இதுதான் வந்து நமக்கு அந்த trading view.